இந்த டின் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டு வகையாக மேற்கொள்ளப்படுகிறது. அவதானமாக இருக்க வேண்டும். நோட்டீசஸ் வரும். ஸோ இவற்றுக்கும் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். இந்த டேக்ஸ் டைப் ரெஜிஸ்ட்ரேஷனிலிருந்து விடுபட வேண்டும். இந்த டின் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டு வகையாக மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று, ஏற்கனவே சொன்னது போல உங்களிடம் வருமான வரி செலுத்துவதற்கான வருமானம் இருப்பின் நீங்கள் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவு செய்த பின்பு ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டும். அதற்கு ஏற்றவாறு நாலு காலாண்டுகளுக்கும் வரி செலுத்த வேண்டும். அதற்கான படிவங்கள் உங்களுக்கு வந்து சேரும். வராவிட்டாலும் அது உங்களுடைய கடமையாக கருதப்படும். இருப்பினும் நீங்கள் டின் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருப்பின் ஆனாலும் உங்களுடைய வருமானம் நீங்கள் வருமான வரி செலுத்துகின்ற எல்லையை தாண்டாத விடத்தில் உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டிய தேவை ஏற்படாது. ஆகவே அவற்றை எந்த விதமான அடிஷனல் நோட்டீசஸ் நீ நீங்கள் அப்படி எதுவும் பெற மாட்டீர்கள். நீங்கள் டின் ரெஜிஸ்டர் செய்யும் போது அவதானமாக இருக்க வேண்டும். நீங்கள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர் என்ற அடிப்படையிலும் உங்களிடம் வருமானம் இல்லை என்ற அடிப்படையிலும் பதிவு செய்திருப்பின் உங்களுக்கு எந்த விதமான மேலதிகமான notices or any tax return file பண்ண வேண்டிய தேவை ஏற்படாது. ஆனால் நீங்கள் பதிவு செய்கின்ற போது உங்களுக்கு வருமானம் இருக்கின்றது என்று பதிவு செய்யப்படுகின்ற பட்சத்தில், அதாவது உங்களுடைய வருமான எல்லையை தாண்டி உங்களுக்கு இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே இந்த பேமெண்ட் ஸ்லிப் ஒவ்வொரு காலாண்டுக்கும் அல்லது அனுவலி ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டிய ஒப்ளிகேஷன் ஒன்று உங்களுடைய கம்ப்யூட்டர் சிஸ்டத்திலேயே உருவாக்கப்படும். அப்படி நீங்கள் அதனை செய்ய முடிக்காத விடத்து நீங்கள் ஒரு டிஃபால்ட்டராக கருதப்பட்டு உங்களுக்கு மேற்கொண்டு நோட்டீசஸ் அல்லது அதற்கு அதற்கு மேலாக லீகல் ஆக்ஷனுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் முதலில் உறுதி செய்ய வேண்டும், உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டின் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிற போது உங்களுடைய வருமானம் எல்லையை கடக்கவில்லை என்ற அடிப்படையில் டின் மட்டும் ரெஜிஸ்டர் செய்கிறீர்கள். அடுத்ததாக அதை சொல்வார்கள் டேக்ஸ் டைப் ரெஜிஸ்ட்ரேஷன் என்று சொல்லி. நீங்கள் டேக்ஸ் டைப் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வருமானம் வருமான வரி செலுத்துகிற வருமானம் இருக்கின்ற பட்சத்தில் மாத்திரம்தான். இல்லாமல் நீங்கள் டேக்ஸ் டைப் ரெஜிஸ்ட்ரேஷனை செய்திருந்தால் அந்த நான் குறிப்பிட்ட ஒப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். டேக்ஸ் பே பண்ணுறதுக்கான பேயிங் ஸ்லிப் உங்களுக்கு வரும், நோட்டீசஸ் வரும். ஸோ இவற்றுக்கும் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே அவ்வாறான வகையில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டீர்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அதனை நீங்கள் வருமான வரி திணைக்களத்துக்கு சென்று உங்களுடைய வருமானம் எல்லைக்கு உட்பட்டது என்று அறிவித்து இந்த டேக்ஸ் டைப் ரெஜிஸ்ட்ரேஷனிலிருந்து விடுபட வேண்டும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு நோட்டீசஸ் வந்து கொண்டேதான் இருக்கும்.